ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி சுகம்? நான் நல்ல சுகம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு V S பிளாக்குக்கு இப்போ புதிதாக வாரீங்கடா தயவு செய்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து அருகில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போதுதான் நாம் போடுற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த V S பிளாக்கை நீங்கள் பார்ப்பீங்கண்டா, அதாவது பேசிக்லேருந்து டெய்லரிங் கிளாஸ் ஒவ்வொரு ஒரு பகுதியாக நான் சொல்லி தந்து கொண்டு இருக்கிறேன். இது வந்து உண்மையில் உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும் இந்த கிளாஸுகள். ஏனென்றால் இப்போ நாங்கள் பேசிக்கிலேருந்து நாங்கள் ஒவ்வொரு ஒரு கிளாஸாக நாங்கள் பார்த்து கொண்டு போகும்போது நாங்கள் வெளியில் போய் எவ்வளோத்துக்கு எவ்வளோ நாங்கள் படிக்கிறோமோ அதையும் விட கூடுதலாகத்தான் நான் இந்த வீடியோக்களை நான் உங்களுக்கு ஃப்ரீயாக சொல்லித்தரேன். அது மட்டும் இல்லை, நான் இங்கே கிளாஸுகளும் சொல்லிக் கொடுக்குறேன். ஆனால் இப்போ நான் அந்த கிளாஸுகளை சொல்லிக் கொடுக்குற அதே மெத்தட்டை தான் நான் இங்கே யூடியூப்லையும் நான் பதிவேற்றம் செய்து கொண்டு இருக்கிறேன். நீங்களும் பார்த்து நீங்களும் பயன்பெறுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கட்டாயமாக தொடர்ந்து வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு நாங்கள் இந்த V S பிளாக்கில் பார்க்க போகிறது வந்து அதாவது நெட் வகையில் பானா கழுத்து. நாங்கள் முதல் கிளாஸில் நாங்கள் பார்த்தது வட்ட கழுத்து தைக்கிற மெத்தடு. இப்போ நாங்கள் வந்து பானா கழுத்து தைக்கிற மெத்தடு. இந்த பானா கழுத்து தைக்கிறதுலேயே நிறைய பேருக்கு குழப்பங்கள் இருக்குது. அதாவது நாங்கள் பானா கழுத்து வெட்டி தைச்சி போட்டு நாங்கள் போடும்போது அந்த பானா கழுத்து வந்து இந்த முன்னுக்காக அந்த கொட்டுன்ற மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் குனிஞ்ச ஒரு பொருள் எடுக்கவும் இல்லாமல் ஒரு நிலை இருக்கும். ஏனென்றால் எங்களுக்கு குனியும் போது எங்கள்கிட்ட அந்த மார்பு பகுதி தெரியுமா போல் ஒரு எங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகும், தெரியுதோ தெரியுதோன்னு சொல்லி ஒரு அந்தரமாக இருக்கும், என்ன செய்கிறதுன்னு தெரியாமல். அப்போ அப்படி இருக்க நீங்கள் நான் இப்போ காட்டித்தர இந்த மெத்தட்டை நீங்கள் ட்ரை பண்ணினீங்கன்னா உங்களோட இந்த பானா கழுத்து மாடலுக்கு நீங்கள் தைக்கும் போது, அதாவது இந்த பானா கழுத்து மாடல் நீங்கள் தைக்கும் போது நல்ல ஒரு நீட்டாகவும் இருக்கும். அதே நேரம் வந்து நீங்கள் இப்போ உங்களுக்கு முன்னுக்கு அந்த கொட்டுன்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகாது. நீங்கள் மிகவும் ரிலாக்ஸாக உங்களுடைய வேலையால் நீங்கள் சரியாக செய்யலாம். உண்மையில் நிறைய பேர் சொல்லியிருக்கு நம்ம, அதாவது என்னுடைய என்னோட கிளாஸுக்கு வர பிள்ளைகளே சொல்லியிருக்கிறேன். அதாவது இந்த பானா கழுத்து தங்களுக்கு போ தச்சு போடணும்ன்ற ஆசை, ஆனால் என்ன அது முன்னுக்கு இந்த உடுப்பு அந்த கொட்டுன்ற மாதிரி கொஞ்சம் ஃபீல் ஆகுது தங்களுக்கு. அப்போ அந்த பயத்தில் தாங்கள் இந்த பானா கழுத்தையே தாங்கள் தைக்கிற குறைவுன்னு சொல்லி உண்மையில் பானா கழுத்தெல்லாம் நாங்கள் ப்ளவுஸுகள் அதே நேரம் ஃப்ராக் வகைகளுக்கெல்லாம் தைச்சு போட்டு போடும்போது சுடிதாருக்கெல்லாம் தைச்சு போட்டு போடும்போது உண்மையில் அழகாக இருக்கும். இந்த ஒரு பயத்தாலேயே கூடுதலானாக்கள் இந்த பானா கழுத்தை விரும்புகிற குறைவு. அப்போ இன்றைக்கு நான் வந்து இந்த பானா கழுத்து எப்படி வெட்டி தைச்சு காட்ட போகிறேன், இந்த பானா கழுத்து முன்னுக்கு கொட்டுனாமல் இருக்கிறதுக்கு நாங்கள் எப்படி ஈடு எடுக்கணும்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாருங்கள் நாங்கள் வீடியோக்கள் போகலாம். இன்றைக்கி வந்து நாங்கள் எடுக்கிறது ரெண்டு லைனிங் கிளாத் எடுத்திருக்கிறேன். இந்த ரெண்டு லைனிங் கிளாத்தையும் நாங்கள் எப்படி சம் சரி சமனாக முதல் மடிக்க வேணும். அடுத்த லைனிங் கிளாத்தையும் அதே மாதிரி மடிக்க வேணும்.
இந்த ரெண்டு லைனிங் கிளாத்தையும் மடிச்சுட்டு நாங்கள் இப்படி ஒன்றுக்கு மேலே ஒன்றாக நாங்கள் வைக்க போகிறோம். அதாவது ரெண்டையும் சரிசமனாக வச்சுட்டு அதுக்கு பிறகு நான் வந்து அதாவது புண்டு ஊசி பின்னால், அதாவது குண்டு பின்னால் ஃபிட் பண்ணி விட போகிறேன். ஏனென்றால் அந்த துணி அசையாதபடி இருக்கணும். இப்படி நாங்கள் ஃபிட் பண்ணிட்டோம்னா எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதாவது இந்த துணி வந்து அசையாது. இனி நாங்கள் வந்து இதில் பார்க்கலாம் பாருங்கள். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சாதாரண ஒரு அளவிட்டத்தான் நான் இதில் காட்ட போகிறேன். இதில் நான் இப்போ வந்து அதாவது ஒரு இஞ்சி எடுக்கிறேன் இந்த நெக்கின்ற அகலத்துக்கு. அதாவது ஒரு இஞ்சி எடுக்கிறேன், அகலம் ஒரு இஞ்சி எடுக்கிறேன். அதே மாதிரி நீளம் நாங்கள் நீளம் எடுக்க போகிறோம். ஒன்றரை இஞ்சி நான் நீளம் இதில் எடுக்கிறேன். அதாவது ஒன்றரை இஞ்சி எடுத்துட்டு நாங்கள் இங்கால எல் ஷேப்பில் நாங்கள் கீற வேணும். இப்போ பாருங்கள், நாங்கள் இப்படி மார்க் பண்ணிவிட்டு இப்போ நாங்கள் பானா கழுத்தை நாங்கள் மார்க் பண்ணி இருக்கிறோம். இப்படி நாங்கள் பானா கழுத்தை எடுத்துட்டு நீங்கள் இப்படியே எடுத்து நீங்கள் இப்படி வெட்டி போட்டு தைச்சு போட்டு நீங்கள் போடுவீங்கன்னா உங்களுக்கு முன்னுக்கு வந்து கொட்டுனை தான் பார்க்கும். இதில் இருந்து நீங்கள் அதாவது அரை இஞ்சி நீ இல்லாட்டிக்கு ஒரு இஞ்சி நீங்கள் எடுக்கலாம். நான் இதிலேருந்து அரை இஞ்சி முன்னுக்காக எடுக்கிறேன். அதாவது இதில் இருந்து நீங்கள் அரை இஞ்சி எடுங்கள் முன்னுக்கு எடுத்துட்டு நாங்கள் அதிலிருந்து நாங்கள் மார்க் பண்ண வேணும். இப்படி நாங்கள் எடுத்து நாங்கள் கட்டிங் எடுத்து நாங்கள் இப்படி கீறுவோமாக இருந்தால் எங்களுக்கு இந்த கழுத்து வந்து முன்னுக்கு இந்த நெக்கு வந்து முன்னுக்கு கொட்டுனாதபடி இருக்கும். இல்லாட்டிக்கு நீங்கள் இப்படி எடுக்காமல் நீங்கள் நார்மலாக இதே அளவுக்கு நீங்கள் இப்படி பானாவாக எடுப்பீங்கன்னா முன்னுக்கு கொட்டுண்டு கொண்டு இருக்கும். உங்களால் ஒரு வேலையும் செய்ய இல்லாமல் இருக்கும். ஒரு எங்களை அறியாமலே எங்களுக்கு ஒரு பயமாக இருக்கும். எங்கள்ட முன்பகுதி தெரியுதோன்னு சொல்லி எங்களுக்கே ஒரு பயமாக இருக்கும். அப்போ அப்படி இருக்க நீங்கள் இதுக்கு முன்னுக்கு இப்படி அரை இஞ்சி, அதாவது இதிலிருந்து முன்னுக்காக நாங்கள் அரைஞ்சி இந்த பானா கழுத்தை நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதிலிருந்து அரைஞ்சி முன்னுக்காக எடுத்து நீங்கள் இப்படி நீங்கள் கட்டு, அதாவது ஷோல்டரில் நீங்கள் எந்த ஒரு மாற்றம் இல்லை, அதாவது கழுத்து மேல் பகுதியில் எந்த ஒரு மாற்றம் இல்லை. இந்த கழுத்து மார்பு பகுதி இந்த பகுதியில், அதாவது நெஞ்சு பகுதி என்று சொல்வார்கள், இந்த பகுதியிலிருந்து நீங்கள் அரைஞ்சி முன்னுக்காக தள்ளி நீங்கள் எடுக்க வேணும். இப்படி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த முன்னுக்கு வந்து மார்பு பகுதி கொட்டுனாது, அதாவது மார்பு தெரிகிற மாதிரி வராது. உங்களுக்கு நல்ல ஒரு ஃபிட்டாக இறுக்கமாக நிற்கும். உங்களோட உடம்போட ஒட்டவாக, அதாவது உங்களோட கழுத்தோட ஒட்டவாக இந்த பகுதி நிற்கும். இந்த பகுதி தான் கூட பேருக்கு கீழே அந்த குனியும் போதோ குனிந்து ஒரு பொருள் எடுக்கக்கூடிய இல்லாமல் கிடக்கும். ஏனெண்டா அந்த கீழே கொட்டு அது தெரியுமா போல இருக்கும், எங்களே அறியாமலே எங்களுக்கு ஒரு பயம் வரும். அப்போ நீங்கள் இப்படி நீங்கள் தைப்பீங்கன்னா உங்களுக்கு மிகவும் இலகுவானதாக இருக்கும். இதில் வந்து நான் ரெண்டு துணி எடுத்திருக்கிறேன். ஒன்று வந்து நான் அதாவது பப்பிங் கிளாத்தாக, அதாவது பப்பிங் வச்சு தைக்கிறதுக்கு பாவிக்க போகிறேன். இது ரெண்டுமே ஒரே அளவில் தான் நம்ம கட் பண்ண போகிறோம். வாருங்கள் கட் பண்ணிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் இந்த அரை இஞ்சி நான் கட் பண்ணின அந்த இடத்துல கொண்டு போய் இப்போ இந்த அப்படியே வெட்டி நான் ஷோல்டரோட கொண்டு போய் சேர்க்கிறேன். இப்படி தான் வரும். நாங்கள் இனி இந்த பின்னை கலட்டுவோம். கலட்டிட்டு இது இந்த ஒரு பகுதியை நாங்கள் எடுத்து நாங்கள் அதுக்கு பிறகு இதையும் கட் பண்ண, இதை வந்து நாங்கள் உங்களுக்கு எவ்வளோ நீங்கள் மடித்து தைக்கணும், அதாவது உங்களோட பப்பிங்குக்கு வச்சு நீங்கள் எவ்வளோ தைக்கணுமோ நீங்கள் அதை இதில் அளவீடாக மார்க் பண்ணுங்கள். நான் இதில் வந்து அதாவது ஒரு இஞ்சி எடுக்கிறேன். நாங்கள் சுற்றி வர அதே அளவு தான் எடுக்கணும். இதிலேருந்து ஒரு இஞ்சி எடுத்துட்டு இதுலேருந்து ஒரு இஞ்சி நாங்கள் தைச்சிட்டு நாங்கள் மடித்து தைக்கணும். இப்போ நாங்கள் இந்த பகுதி, இந்த பப்பிங் பகுதியை நாங்கள் வச்சு இப்படி முன்னு இப்படி வைக்கணும். வச்சுட்டு நாங்கள் இதில் தைக்கணும். இதுக்கு தைக்கிறதுக்கு நாங்கள் பாவிக்க போகிற தையல் வந்து பேக் ஸ்டிச், அதாவது நாங்கள் சுற்றி வர தைக்க வேணும். நீங்கள் தைக்கிறதுக்கு அதாவது ஒரு சென்டிமீட்டர் ஒரு சென்டிமீட்டர் சுற்றி வர நீங்கள் அதாவது சீம் எடுக்க வேணும், சீம் அளவன் எடுக்க வேணும்.
அதாவது ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு சுற்றி வர நாங்கள் சீம் எடுக்கணும். சீம் என்றால் என்னன்னு சொல்லி நான் பேசிக்கில் டெய்லரிங் கிளாஸில் நான் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறேன். அந்த நோட்ஸை நீங்கள் திருப்பி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கட்டாயமாக நீங்கள் நோட்ஸுகளை திருப்பி திருப்பி கொஞ்சம் பார்த்து ஞாபகப்படுத்துங்கள். ஏன்னாடா நோட்ஸ் எங்களுக்கு சரியாக தெரிஞ்சால் தான் எங்களுக்கு இந்த சீமெண்டா என்ன, சி செலவன் என்றால் என்ன, இதுகள் எல்லாம் நாங்கள் கட்டாயமாக தெரிஞ்சு வச்சுக்கொள்ள வேணும். நீங்கள் அதனால் நோட்ஸுகளையும் திருப்பி திருப்பி பாருங்கள். இதில் நான் இப்போ சீம் அளவன் விட்டிருக்கிறேன். அதாவது ஒரு சென்டிமீட்டர் சீம் அளவன் விட்டுருக்கேன். இந்த சீம் அளவன் நாங்கள் இனி சுற்றி வர நாங்கள் அப்படியே தைச்சு கொண்டு வருவோம். பேக் ஸ்டிச் நான் தைக்க போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் எப்படி தைக்க போகிறோம்னு சொல்லி. இதில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சுற்றி வர இனி வந்து இந்த பேக் ஸ்டிச் நாங்கள் தைப்போம். பாருங்கள் பார்க்கலாம். பேக் ஸ்டிச் வந்து நாங்கள் பின்னுக்கும் முன்னுக்கும் ஒரே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் தையல் வரும். நான் முதல்ல உங்களுக்கு நோட்ஸில் சொல்லியிருக்கிறேன். மிஷின் இருக்கிறார்கள் மிஷினில் தையுங்க. நான் மிஷினில் தைக்கும் போதும் நான் உங்களுக்கு இதை தைச்சு காட்டுவேன். ஏனெண்டா நாங்கள் மிஷினில் தைக்கும் போது அந்த கோர்னர்கள் எல்லாம் நாங்கள் வடிவாக நீட்டாக திருப்பி எடுக்கணும். அப்போ அதெல்லாம் நான் உங்களுக்கு திரும்ப நான் தைச்சு காட்டுவேன். இது வந்து இப்போ கையால் தைச்சு காட்டுறேன். ஏனெண்டா துண்டு தையலில் கட்டாயமாக நாங்கள் இது கையால் தைக்க வேணும். அப்போ அதனால தான் நான் இது இப்போ கையால் உங்களுக்கு தைச்சு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இனி தொடர்ந்து இதில் தைச்சு போட்டு பார்க்கலாம். அதாவது பின்னுக்கு முன்னுக்கும் ஒரே மாதிரி தான் வரும். பாருங்கள், நாங்கள் தைச்சு போட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பானா கழுத்து நாங்கள் தைக்கும்போது இந்த கோர்னருக்கு நாங்கள் கொண்டு வரும்போது கவனித்து நாங்கள் தைக்க வேணும். இதில் பாருங்க, நான் அதாவது பேக் ஸ்டிச்சை நாங்கள் இப்படி தைச்சு இந்த கோர்னருக்கு நாங்கள் கொண்டு வந்து இதில் தைச்சு இதில் திரும்பவும் ஒரு அதாவது திரும்பவும் இருக்க ஊசியால் குத்தி அந்த இடத்துலையே நாங்கள் ஒரு தையல் போட்டு அதுக்கு பிறகு தான் நாங்கள் திரும்பவும் அதிலே இருந்தான் இங்கே இருந்து அதாவது இந்த அந்த இடத்துல இருந்து நாங்கள் எதுலேருந்து நீடில் குத்தினோமோ அந்த இடத்துல நீடில திரும்பவும் குத்தி தான் நாங்கள் இங்கே திருப்ப வேணும். அதாவது இப்படி தான் வரும். நீங்கள் அதை விட்டுட்டு நீங்கள் அப்படி நேராக எடுப்பீங்கன்னா அந்த கோர்னர் வந்து அதாவது இந்த எல் பகுதி வந்து மிகவும் நீட்டாக உங்களுக்கு தெரியாது. இப்போ பாருங்க இப்படி இருக்கும். நாங்கள் இனி திரும்பவும் இதிலிருந்து நீடில் குத்தி தான் நாங்கள் இங்கே எடுக்க வேணும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு விளங்கி இருக்கும். நாங்கள் இனி மிகுதியை நாங்கள் தைச்சிட்டு நாங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி தான் நாங்கள் வந்து அடுத்த கோனரையும் அதே மாதிரி தான் நாங்கள் தைச்சு கொண்டு போகணும். பாருங்கள், நாங்கள் தைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பேக் ஸ்டிச் எல்லாம் தைச்சு முடிஞ்சது. இந்த பானாக்கணத்துக்கு பின்னுக்கு முன்னுக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். நாங்கள் இனி வந்து இது இப்போ நாங்கள் இந்த ஒரு சென்டிமீட்டர் விட்டால் இந்த சீமை வந்து நாங்கள் கட் பண்ண வேணும். கட் பண்ணால் தான் எங்களுக்கு இந்த அதாவது இந்த பேப்பிங் கிளாத்தை நாங்கள் எப்படி திருப்பி எடுக்க முடியும். இல்லாட்டிக்கு எங்களால் திருப்ப இயலாது. நாங்கள் இந்த கோர்னரில் இந்த கோர்னரும் இந்த கோர்னரில் நாங்கள் கட் பண்ணணும். கட் பண்ணால் தான் எங்களுக்கு இந்த அதாவது இந்த சீம் பகுதியை நாங்கள் கட் பண்ணணும். கட் பண்ணால் தான் எங்களுக்கு திருப்பி எடுக்க முடியும். பாருங்க, நாங்கள் கட் பண்ணி போட்டு பார்க்கலாம். அதாவது இந்த கோர்னர் கவனித்து கட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இந்த நூலை நாங்கள் கட் பண்ணக்கூடாது. நூலை நீங்கள் கட் பண்ணினீங்கன்னா அந்த அதாவது அதுக்கு பிறகு நாங்கள் திரும்ப தைச்சு கொண்டு வைக்க எங்களுக்கு இந்த கழுத்து வந்து டீப்பாக வரும். அப்போ அதனால் இந்த நூலை கட் பண்ணாமல் கவனித்து கட் பண்ணுங்கள். நான் இதை இந்த கோர்னர் அதாவது இந்த நேர் கோர்னரை அதாவது இதிலிருந்து நாங்கள் கட் பண்ண வேணும். இப்போ பாருங்கள், நான் கட் பண்ணிட்டேன். இந்த நூலுக்கு முன்னுக்காக நாங்கள் கட் பண்ணி முடிக்க வேணும். இப்படி அதே மாதிரி நாங்கள் இதுலேயும் கட் பண்ணுவோம். பாருங்கள், இதுலேயும் நான் இப்படி கட் பண்ணிட்டேன். இனி நாங்கள் வந்து இந்த கிளாத்தை நாங்கள் இப்படி திருப்பி எடுக்க வேணும். திருப்பி போட்டு நாங்கள் இப்படி கொஞ்சம் அழுத்தி விட வேணும். அழுத்தி விட்டால் தான் இந்த தையல் வந்து அதாவது இப்படி அமர்ந்து நல்லா மடிஞ்சு போயிருக்கும். இப்படி எடுத்துட்டு இதுக்கு நாங்கள் வந்து படிமான தையல் போட வேணும். இதில் மேலுக்காக நாங்கள் இந்த அதாவது இந்த ஒரு சென்டிமீட்டர் இந்த சீமோட சேர்த்து நாங்கள் படிமான தையல் போடணும். நான் உங்களுக்கு படிமான தையல் முதலில் நான் தைச்சு காட்டியிருக்கிறேன். அதனால் நாங்கள் படிமான தையலை நாங்கள் தைச்சிட்டு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த படிமான தையல் தைக்க நாங்கள் கவனிக்க வேணும். இந்த சீம் பகுதி வந்து இந்த லைனிங் கிளாத்தை அதாவது இந்த லைனிங் கிளாத்தோட சேர்ந்தபடி இருக்க வேணும். நீங்கள் மற்ற பகுதி இப்படி திருப்பி எடுக்கக்கூடாது. நல்ல அதாவது நல்ல பகுதிக்கு நீங்கள் திருப்பி எடுக்காமல் நீங்கள் லை அதான் லைனிங் கிளாத்தோட அதாவது லைனிங் கிளாத்தோட இருக்குமா போல் இப்படி எடுத்துட்டு இதுக்கு மேலே அதாவது லைனிங் கிளாத்தை நீங்கள் இப்படி லைனிங் கிளாத்தோடையே சேர்ந்தபடி நாங்கள் இப்படி இந்த சீமை இப்படி சேர்த்து போட்டு அதுக்கு பிறகு நாங்கள் படிமான தையல் நாங்கள் போட வேணும்.
உங்களுக்கு நான் முதலே நான் படிமான தையல் எப்படி நாங்கள் போடுறோன்னு நான் காட்டி தந்திருக்கிறேன். நாங்கள் தைச்சு போட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இந்த படிமான தையல் நாங்கள் தைச்சு கொண்டு வரோம். அதாவது இந்த முன் பகுதிக்கு தெரியக்கூடாது நாங்கள் இந்த படிமான தையல் தைக்கிறது. நாங்கள் இந்த நேருக்கு நாங்கள் இப்படியே தைச்சு கொண்டு வரணும். கவனித்து தையுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா முன் பகுதிக்கு தையல் விழாதபடி இருக்க வேணும். இந்த நெக் பகுதியை வடிவாக நீட்டாக நீங்கள் எடுத்துக்கொண்டு தான் நீங்கள் தைக்க வேணும். நீங்கள் நீட்டாக எடுக்காமல் நீங்கள் தைச்சிங்கன்னா அது உங்களுக்கு அந்த நெக் டிசைன் வந்து வடிவாக நீட்டாக தெரியாது. அதனால் இந்த நெக் பகுதியை நல்லா நீட்டாக மடிச்சிட்டு அதுக்கு பிறகு தைக்க தொடங்குங்கள். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் படிமான தையல் நாங்கள் போட்டாச்சுது. இனி நாங்கள் வந்து இந்த லைனிங் கிளாத்தின் இந்த பகுதியை, அதாவது இந்த லைனிங் கிளாத்தின் இந்த பப்பிங் பகுதியை நாங்கள் இப்படி மடித்து மடித்து நாங்கள் தைச்சு கொண்டு வருவோம். இதுக்கு வந்து நான் உள் நூலோடல் நான் தைக்க போகிறேன். உள் நூலோடல் நாங்கள் தைக்கும்போது தான் இது வெளியில் தெரியாது. அதாவது முன் பகுதிக்கு சின்ன சின்ன டாட்ஸ் டாட்ஸாக வரும். வாருங்கள், நாங்கள் தைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ நாங்கள் வந்து இதில் நூலோடி தைக்கணும். உள் நூலோடல் நான் எடுக்க போகிறேன். அதாவது இந்த உள் நூலோடல் உள்ளுக்கு நீடில் அப்படி கொடுத்து இதில் ஒரு நோட் போட்டுட்டு தான் நான் இனி உள் நூலோடல் தைக்க போகிறேன். அதாவது இந்த பப்பிங் கிளாத்து நான் மடித்த இந்த பகுதி நடுவுக்குள்ளால தான் இந்த உள் நூலோடல் நான் ஓடி தைக்க வேணும்.
அதுக்கு பிறகு இந்த கீழே இருந்து இந்த நல்ல கிளாத்திலிருந்து ரெண்டு நூல் எடுத்து நான் அதாவது நீடில் குத்தி அந்த நூலுக்களால் எடுக்க வேணும். இப்படி நாங்கள் தைக்கும்போது எங்கள் இந்த ப்ளவுஸ் வந்து மிகவும் அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்படி தான் இருப்போம். அதாவது ஒரு ட ஒரு சின்ன சின்ன டாட்ஸ் தான் தெரியும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். நாங்கள் தைச்சி முடிச்சுட்டு இதுக்கு நீங்கள் ஹெம்மிங்கு நீங்கள் தைக்கலாம். உங்களுக்கு எது சுகமோ நீங்கள் அதை இதில் பயன்படுத்தலாம். அந்த தையலை நார்மலாக நீங்கள் இப்படி நூல் ஓடலாம். முள் நூல் ஓடுறதும் சுகம்தான், ஹெம்மிங்கும் சுகம்தான். உங்களுக்கு எந்த தையல் உங்களுக்கு விருப்பமோ நீங்கள் அதை இதில் பாவிக்கலாம். இதில் வந்து நாங்கள் இதில் மடிக்க வேணும். இதையும் இந்த கோர்னர் அப்படி நல்ல ஒரு நீட்டாக மடிச்சிட்டு நாங்கள் தைக்க வேணும். இந்த நீடில் இந்த கோர்னருக்கு நாங்கள் கொண்டு வேணும். கொண்டு வந்து இதில் நீடில் குத்தி நாங்கள் இதுலேயும் ஒரு நோட் போட்டு தான் நாங்கள் அங்கே திருப்பி கொண்டு போகணும். இதில் குத்தி இதில் ஒரு நோட் விழுந்துட்டுது. நாங்கள் இனி வந்து இதிலிருந்து இங்கால தைச்சு கொண்டு போகணும். இப்போ பாருங்கள், இப்படி தான் இருக்குது. மிகவும் அழகாக இருக்குது. இதே மாதிரி நாங்கள் இனி சுற்றி வர நாங்கள் தைச்சிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நாங்கள் இனி இந்த பகுதி இந்த கோர்னரையும் நாங்கள் இப்படி மடிக்க வேணும். மடிச்சிட்டு அதுக்கு பிறகு இங்கே இந்த மடிப்பை நேராக்கி போட்டு இந்த கோர்னருக்கு நாங்கள் இந்த தையலை கொண்டு வரணும். அதாவது இதில் நீட்டில் குத்தி நாங்கள் இந்த கோர்னருக்கு உள்பகுதியால் இந்த நூலை கொண்டு போகணும்.
இந்த கோணக்கு இந்த கோணருக்கு நாங்கள் கொண்டு வந்துட்டு அதுக்கு பிறகு இங்கால நாங்கள் தைச்சு கொண்டு வரணும். நேராக நீங்கள் எடுங்கள். இந்த அதாவது இந்த லைனிங் கிளாத்தும் இந்த பைப்பிங் கிளாத்தையும் நாங்கள் நேராக நாங்கள் எடுத்துட்டு அதுக்கு பிறகு நாங்கள் தைக்க தொடங்க வேணும். நோட் போட்டுட்டு நாங்கள் இந்த உள்பகுதியால் இந்த நூலை நாங்கள் அப்படி எடுத்துட்டோம்டா மிகவும் அழகாக வரும் எங்கள் இந்த தையல். இப்போ பாருங்கள், இந்த பானா கழுத்து நாங்கள் தைச்சாச்சது மிகவும் அழகாக இருக்குது. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். இதில் வந்து நாங்கள் இந்த உள்நூலோட நாங்கள் தைச்சது சின்ன சின்ன டாட்ஸ் மாதிரி இந்த தையல் விழுந்திருக்குது. அதே நேரம் வந்து இதில் நான் வந்து அதாவது படிமான தையலும் நான் இதில் போட்டிருக்கிறேன். படிமான தையலும் வந்து அதாவது நாங்கள் உள்ளுக்கு ஒரு சென்டிமீட்டர் நாங்கள் நேருக்கு நாங்கள் தைச்சு கொண்டு வந்தது. பாருங்கள், இந்த பேக் ஸ்டிச் வந்து இங்கால வெளியே தெரியலை, ஆனால் இந்த உள்ளுக்கு ஒரு சென்டிமீட்டர் நாங்கள் விட்ட அந்த சீமில் தான் நாங்கள் தைச்சிருக்கிறோம். ஓகே, உங்களுக்கு விளங்க மாட்டேன் இதில் பார்க்க தெரியுது. நாங்கள் மிஷினில் தைக்கும் போதும் நான் உங்களுக்கு சொல்லித் தருவேன் எப்படின்னு சொல்லி. மிஷினில் தைக்கையும் இதை நான் காட்டி தருவேன். அதே நேரம் வந்து மிஷின் இல்லாதாக்கள் நீங்கள் கையால் இதே மாதிரியே தையுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தைச்சு பழகுங்கள். இதுக்கு வந்து நான் வந்து அதாவது மூன்று வித தையல் தைச்சிருக்கிறேன். நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கு. நான் மூன்று விதமாக தைச்சிருக்கிறேன். இதை அதாவது ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்த பானை கழுத்து நல்ல ஒரு நீட்டாக நாங்கள் தைச்சிட்டோம். நாங்கள் வந்து எங்கண்ட இந்த அதாவது இந்த டெய்லரிங் நோட் காப்பியில் நாங்கள் ஃபிட் பண்ணுவோம். அதாவது நாங்கள் முதல் வட்ட கழுத்து நாங்கள் தைச்சிருந்த நாங்கள் இப்போ வந்து நாங்கள் பானா கழுத்து தைச்சிருக்கிறோம். இதில் நீங்கள் பானா கழுத்து அதாவது பானா கழுத்துன்னு சொல்லி எழுதி விடுங்கள். அதே நேரம் வந்து இந்த இந்த கழுத்து வந்து நாங்கள் எல்லா ஆடைகளுக்குமே தைக்கலாம். அதாவது ஃப்ராக் வகை, நைட்டி வகை, அதே நேரம் வந்து சாரி ப்ளவுஸ் எல்லாவற்றுக்குமே இந்த பானா நெக் வந்து நாங்கள் வடிவாக தைக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நீட்டாக நான் தைச்சிருக்கிறேன்னு சொல்லி நீங்களும் இதே மாதிரி உங்களோட ஆடைகளுக்கு மிகவும் அழகாக தைக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இதை இதில் பண்ணி விடுவோம்.
எழு அதாவது எழுதி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் என்னென்ன ஆடைகளுக்கு இது தைப்போம்னு சொல்லி. இன்றைக்கு வினாவை பார்ப்போமாக இருந்தால் இந்த பானா கழுத்து நாங்கள் தைக்கிறதுக்கு மூன்று வகையான தையல் நாங்கள் பார்த்து நாங்கள் அந்த மூன்று வகை தையல், அதாவது மூன்று வகை தையல் இதில் நான் தைச்சிருக்கிறேன். இந்த மூன்று வகை தையலும் என்னென்ன தையல்னு சொல்லி இதில் நீங்கள் கொமெண்ட்ஸ் எல்லாம் மார்க் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து வாருங்கள். டெய்லரிங் கிளாஸ் தொடர்ந்து நான் வீடியோ போட்டு கொண்டிருப்பேன். ஒரு சில டைமில் என்னால் அதாவது தொடர்ந்து போட இயலாது, அடுத்தடுத்த நாள் நான் போடுவேன். அதாவது ஒரு நாள் போடாட்டிக்கு நான் அடுத்த நாள் கட்டாயமாக நான் போடுவேன். ஒரு சில டைம்களில் என்னால் போட இயலாத ஒரு சூழ்நிலை வரலாம். அப்போ அதனால் குறை நிற்க வேண்டாம், தொடர்ந்து வாருங்கள். நான் தொடர்ந்து வீடியோ போட்டு கொண்டு தான் இருப்பேன். ஒரு நாள் போடாட்டிக்கும் அடுத்த நாள் கட்டாயமாக நான் தொடர்ந்து வீடியோ போடுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து வாருங்கள். விஎஸ் பிளாக்குக்கு இப்போ புதிதாக வாரீங்கடா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து அருகில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நிறைய பேர் காமெண்ட்ஸ் செய்கிறீங்கள், உண்மையில் சந்தோஷமாக இருக்குது. எல்லாட்ட ப்ளஸுக்கும் மிகவும் நன்றி. தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து பார்த்து நீங்களும் டெய்லரிங்கை கற்றுக்கொள்ளுங்கள். நான் அதைத்தான் நான் விரும்புகிறது. உண்மையில் என்னுடைய டைமையும் நான் பொருட்படுத்தாமல் நான் இதில் வீடியோ செய்கிறதுக்கு காரணம் நீங்களும் பயன்பெற வேணும்னு சொல்லித்தான். ஏனென்றால் நான் டெய்லரிங் படிக்க எவ்வளவோ கஷ்டப்பட்டு தான் இந்த டெய்லரிங்கை நான் படிச்சிருக்கிறேன். அப்போ அதே மாதிரி நீங்களும் கஷ்டப்படாமல் நீங்களும் வீட்டிலிருந்து மிகவும் இலகுவான முறையில் எப்படி டெய்லரிங்கை நீங்கள் கற்றுக்கொள்ளலாம்னு சொல்லித்தான் நான் ஒவ்வொரு ஒரு வீடியோவாக நான் சொல்லி தந்து கொண்டிருக்கிறேன். பயன்படுத்துங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பயன்படுத்தி நீங்களும் நல்ல ஒரு நிலைக்கு வர வாழ்த்துக்கள். தொடர்ந்து எல்லோருக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். தொடர்ந்து வாருங்கள். Thank you, bye.